முகம் வேற. ஆனாலும் நான் கல்கட்டா போனா காளிகாட் போயிடுவேன். காளிகாட் போன ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் தடவை, எனக்கு ஹிந்தி தெரியும்ல, கியூல நின்று போயிட்டேன். அம்மாவை பாக்குறேன், நாக்க வெளில தொங்க போட்டு நிக்கிறா. சாரி சுத்தி சுத்தி இருக்கு. இப்பெல்லாம் நீங்க போனா பார்க்க முடியாது உங்களை, மேல இருந்தா பார்க்க முடியாது. நான் கீழ இருந்து பார்த்தோம். சுத்தி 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 துணி, கையில எல்லாம் வளையல் போட்டிருக்கும், நாக்கு இப்படி இருக்கும், இவ்வளோ பெரிய நாக்கு தொங்கி இருக்கும். கிட்ட போயிட்டேன். ஒரு டவுட்டு, இவ்வளோ கோபமான ஆள்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணீங்க? இடமா நாக்கு வெளியில தள்ளுனாலே யோகா இதுல கோபத்தை தணிப்பதற்கு நாக்க வெளியில விட்டு விட்டு எடுப்பாங்க. கோபம் தணிந்த இடமா அது. கோபம் தணிந்த இடத்தில் அம்மாட்ட எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனா அவ உஷாரா வரதுக்கு முன்னால கேட்டுறணும். அந்த பீரியட், அந்த டைம் இருக்குல்ல, ஃப்ரீசிங் பாயிண்ட், அது அதை வச்சிருக்காங்க நம்ம ஹிந்து மதத்துல. ஓ my God, என்ன பொசிஷன் தெரியுமா? அது அம்மா கிட்ட கேட்கறப்ப எது வேணாலும் சாங்ஷன் ஆகும்ல. அவ கோபம் தணிஞ்சிருக்கிற அந்த வினாடி என்ன கேட்டாலும். அங்க போய் பாருங்க, பலிக்கு யார் கொடுக்குறாங்க தெரியுமா? ஆடு கோழி எல்லாம் கொடுத்துறாங்க. தனியா பலிப்பீடம் ஒண்ணு இருக்கு, கொண்டு வந்து பக்தர்கள் தன் தலையை வைக்கிறார்கள். சரியை நான் அங்கதான் பார்த்தேன். தலையை வச்சு என்ன சொல்றாங்க தெரியுமா? அம்மா இதோ நான் என்னை முழுமையாக உன்னிடத்தில் பலி கொடுத்து விட்டேன், இனி இது பிறப்பு உன்னுடையது, இனி என்னை பாவங்களிலிருந்து நீ காப்பாற்றுவாயாக, நான் என் பாவங்களிலிருந்து முழுமையாக உன்னிடத்தில் சரணடைந்து நான் விடுதலையாகி விட்டேன் என்று தலையை பலியில் வைத்துவிட்டு கற்பூரம் ஏற்றிவிட்டு வழிபடுகிறார்கள். ரெட்டு தான் எல்லாம். அவன் சொன்னா கோபம் தணிஞ்ச இடம் தான். எப்படின்னு காலை பாரு. நான் யாராலையும் நீங்க எல்லாம் கால் தரிசனம் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. இப்போல்லாம் கால் தரிசனத்துல பாக்குற இப்படி இருக்குங்க, நெஞ்சில மீச்சிட்டு இருக்கா, இப்படி நிக்கிறா காளி, ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட்ல இருக்கும் அவளுக்கு. என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன். அப்படி சொன்னாருங்க அந்த பூசாரி, கடவுளை அவரை நல்லா வைக்கணும், காளி அவரை நல்லா வைக்கணும். அந்த ஐயா சொல்ற உருதுல தான், ஹிந்தியில சொன்னார். ஒரு நாள் உட்கார்ந்து இருந்தாங்களாம், எப்ப பார்த்தாலும் சிவபெருமானுக்கே எல்லா இன்விடேஷனும் வருது, ஒருத்தன் நம்ம பேர்ல இன்விடேஷன் வைக்க மாட்டானே. Mister Gopal and family, Mister Ramanathan and family, Mrs and Mister Shanmuganathan. சரியா? இது பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு இந்த அம்மா. யாரு பக்கத்துல எல்லாரும் அவங்க கிட்ட தான் வராங்க. இவ சக்தி இவதான், ஆனா இவகிட்ட யாருமே எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. சிவபெருமான் வந்து சூப்பரா அதை ஒண்ணுமே பேசாம வரும், எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. இந்த அம்மா கோவம் வந்துச்சு ஒரு வாட்டி, ஏந்திரிச்சிச்சு இந்த அம்மா. எழுந்த உடனே இந்த ஆண்களுக்கு இருக்கிற ஈகோ சைலண்ட் ஆயிட்டாருங்க. அவ எழுந்திரிச்ச உடனே சைலண்ட் ஆயிட்டாரா, அவ இறங்கிட்டா. அவ அப்பா வீட்டுக்கு போறா. யாரு? பார்வதி போறா. இப்போ ஆண்களுக்கு சொல்றேன், பெண்கள் ஏன் அப்பா வீட்டுக்கு போறோம்? கூப்பிட வருவீங்கன்னு தான். அப்படியே போறதுக்கா போறோம்? அப்போ ஸ்பாட்லயே நீங்க பண்ணலாம், செய்ய மாட்டீங்க. ஈகோ போறாங்க. போய் நின்னு திரும்பி பாக்குறா, இந்த ஆள் சைலண்ட்ல போயிட்டாரு, கண்ணை மூடிக்கிட்டு. அவளுக்கு இன்னும் கோவம் ஆயிடுச்சு. நேரா போறா, கூப்பிட வரவே இல்லை சிவன். கோபத்துல ஆடுறா.
கோபம் கூடுது, கூடி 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 அவ ஆட்டம் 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 ஆடிக்கிட்டே இருந்து ஆடுறா பாருங்க. கை அறுந்து விழுது, நாக்கு அறுந்து விழுது, தலை அறுந்து விழுது, வயிறு அறுந்து விழுது. 108 சக்தி தலங்கள்ல 108 உறுப்புகள் சக்தியோட விழுந்திருக்கு. நீங்க காஞ்சிபுரத்துக்கு போனீங்கன்னா தொப்புள் விழுந்த இடம், காஞ்சி காமாட்சிக்கு முன்னாலேயே தொப்புள் வச்சிருப்பாங்க. நாக்கு விழுந்த இடம் தட்சிணேஸ்வரம், இடுப்பு விழுந்த இடம் கயா. 108 தலங்கள், 107 தான், 8வது அங்க மேல. எல்லாம் அறுந்து விழுதுங்க. விஷ்ணு வந்து போறாரு, லக்ஷ்மி புடிச்சிட்டா. அவங்க குடும்ப don't go, she is in very angry level, she is very furious, don't go. நம்ம பிரம்மா போனார், சரஸ்வதி நாக்கில் உட்கார கம்முன்னு இரு, போயிடாத. அவ ஆடி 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 உடம்பெல்லாம் அருந்து விழ சூட்சுமமா ஆடிட்டு இருக்கான். இப்ப வெடிச்சா அந்த பிரபஞ்சம் எல்லாம் வெடிச்சிரும். உடனே சிவகணங்கள் வந்து சிவன் கிட்ட சொன்னாங்க, யோ உன் பொண்டாட்டி அங்க ஆடிட்டு இருக்கா, உலகமே அழிய போகுது, நீ கம்முன்னு உட்காந்துருக்கிற, போ போய் பாரு. சிவபெருமான் எந்திரிக்கிறார், நேரா வர்றார். அங்கதான் அவளுக்கு காளின்னு பேர் வருது. சக்தி அப்படின்றார். அவ திரும்பி அங்க பாக்குறா, ஆட்டு ஆடிட்டு இருக்கா. உச்சம் ஆட்டம், குடும்பம் கிடும்பம் எல்லாம். காளி அப்படி உனக்கு என்னடி வேணும்? இந்த உலகம் உன்னை மதிக்கணும் அப்படிதானே? இந்த உலகமே நாயகனாக நினைக்கிறேன் நான், இதோ என்னை உன் காலடிக்கு தருகிறேன் போதுமா அப்படின்னு டொம்முன்னு காலில் விழுந்துட்டாருங்க. அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, ஆடிக்கிட்டே காலை வச்சது பாருங்க சிவன் நெஞ்சில. அந்த சிலையில பப்பரப்பான்னு படுத்துட்டு இருக்கிறது சிவபெருமான். நான் பார்த்தேன், நீங்களும் போய் பாருங்க. எந்த அரக்கனையும் அவன் மிதிக்கல, சிவபெருமானை மிதிச்சிட்டு இருக்கிறா. பாம்பெல்லாம் இருக்கும், சடாமுடியெல்லாம் இருக்கும். மிஸ்டர் சிவன் அவர் தான் கீழே விழுந்திருக்கிறாரு. உனக்கு நானே கிடைச்சிட்டேன், இந்த உலகத்துல என்னடி வேணும் உனக்கு என்று சொன்ன உடனே, நான் சாமியா நினைச்சு என்ன வந்து திரும்பி பார்க்கலன்னு சொல்றேன், ஏன் சாமி என் காலடிக்கு வந்துருச்சு. அந்த உடனே கோபம் தணிஞ்சா அந்த தணிஞ்சிர அந்த இடம் தான் காளி. வீட்டில் பார்வதி காளியாக மாறி ஆட்டம் ஆடுகின்ற பொழுது அவளை அடக்குவதற்கு தன்னை முழுமையாக அவள் காலடிக்கு தர வேண்டும் என்று அந்த சிவபெருமானுக்கு புரிந்தது போல் எங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய சிவபெருமான்களுக்கும் புரிய வேண்டும். பெண்களை அருள் பாலிப்பவர்களாக வைத்திருங்கள். பெண்களை நீங்களும் உங்களுடைய உச்சத்தை தொடுவதற்கு உணர்வு மேலாண்மையை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு முறைதான் வரும், அதை மிகச் சிறப்பாக வாழ்ந்து பழகுங்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.